அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்தந்த பொருள்லாம் இருந்தது, இப்படி நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நம்ம வீட்டில் நல்ல ஒரு நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் வைத்து பூஜையே செய்யக்கூடாது, தப்பி தவறி கூட இதை செய்யாதீங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் சொல்கிறாங்க. அப்படி நமக்கு தெரியாமல் கூட இவ்வளவு நாள் இந்த செயல்களை நம்ம செஞ்சுருக்கலாம். ஆனால் இனிமே இந்த மாதிரி வீட்டு பூஜை அறையில் இந்த பொருளை வச்சு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி நம்ம வீட்டில் பூஜை செய்யும்போது எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் செய்யும்போது தாங்க அது கண்டிப்பாக நமக்கு வெற்றியை கொடுக்கும். அப்படி என்ன பா அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வீட்டு பூஜை அறையில் என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையாக பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது வீட்டு பூஜை அறையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பூஜை அறையில் நாம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது, எந்த மாதிரியான விஷயம் செஞ்சால் நல்லது, இதை பார்க்கலாம். வீட்டில் நம்ம பூஜை செய்யும்போது சிலருக்கு பல குழப்பம் வர்றது உண்டுங்க. அதாவது வெற்றலையை நாம் எப்படி வைக்கணும், பழத்தை நாம் எந்த தெய்வத்திற்கு நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம், பூஜையை எப்படி ஆரம்பிக்கணும், எந்த பூவை வந்து நம்ம வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். வெற்றிலைக்கு நுனியும் வாழைப்பழத்துக்கு காம்பும் அவசியமாக இருக்கிற மாதிரி தான் நாம் வைத்து வழிபாடு செய்யணும். அதே போல் வெற்றிலை பாக்கில் சுண்ணாம்பு இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். சுண்ணாம்பு இருக்கக்கூடாது. இப்படி கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால இதை கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் அவல் பொரி, கடலை மற்றும் கல்கண்டு நிவேத்தியமாக படைக்கலாம். பச்சரிசியில் சாதம் செஞ்சு அதை கடவுளுக்கு படைக்கிறது நல்லதுங்க. மேலும் நாகப்பழம், மாதுளை, கொய்யா, வாழைப்பழம், நெல்லி, இலந்தை, விளாம்பழம், புளியம்பழம், மாம்பழம் ஆகிய பழங்களை பூஜைக்கு ஏற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. மே இது மட்டும் இல்லாமல் வாழையில் நாட்டுப்பழம் நல்லது. அதே போல் குடுமி தேங்காயை சீராக உடைத்து பிறகு குடுமியை பிரிக்கணும். அழுகிய தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றி வேறு தேங்காயை உடைக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் கோணலான வழுக்கையான தேங்காய் இருக்கக்கூடாது. வழிபாட்டிற்கு முன்பாக சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப சிறந்த ஒரு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பிராணி வாசம் கெட்ட அதிர்வலைகளை விரட்டக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. கோலமிட்டு விக்கிரகங்களை சரியாக அமைத்து கொண்டு விளக்கு ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி அர்ச்சனை செய்து அதன் பிறகு கற்பூர ஆராதனை செய்ய வேண்டும். விநாயகரை துளசியால் பூஜி பூஜிப்பது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த தவறை செய்ய வேண்டாம். பெருமாளுக்கு அர்ச்சதையால் பூஜிப்பதும் தவறு. சிவபெருமானுக்கு தாழம்பூ ஆகாது. திருமாலுக்கு தும்பைப்பூ ஆகாது. பவளமல்லி சரஸ்வதிக்கும் அம்பிகைக்கு அருகம்புல்லும் பூஜை செய்ய உகந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு நம்ம இந்த கடவுளை கும்பிடும்போது என்ன மாதிரியான மலர்கள் சாற்றணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இதே போல் மேலும் வில்வம், கொன்றை, தும்பை, வெள்ளருக்கு, ஊமத்தை இது சிவனுக்கு உரியது. காளியம்மன், துர்க்கை இவை முருகனுக்கு அரளிப்பூக்கள் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இது மட்டும் இல்லாமல் அருகம் அருகம்புல், மல்லி, சாமந்தி, நீலப்பூ, ரோஜா, பன்னீர் ரோஜா, சங்குப்பூ, தாமரை, மறிக்கொழுந்து, சம்பங்கி, துளசி, விருட்சிப்பூ இது எல்லா பூக்களுமே பூஜைக்கானது அப்படின்னு சொல்லப்படுது. சாமந்தி போன்ற வாசம் இல்லாத பூக்கள் பூஜைக்கு ஒதுக்கி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம். அதே போல் அர்ச்சிக்கும் போது முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்கிறது நல்லதுங்க. பூவினுடைய இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் தவறானது அப்படின்னும், காய்ந்து போன மற்றும் அழுகி போன வாடி போன பூச்சி கடித்த பூக்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. அது தெய்வ குற்றம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் இதெல்லாம் நம்ம பூஜை அறையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போன்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம பூஜை அறையில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இரும்பு பொருட்களை நம்ம வைக்கக்கூடாது, குப்பையாட்டம் நம்ம தேவையில்லாத தூக்கி போட வேண்டிய பொருட்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு. சரி, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதோடு மேலும் ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய அஸ்தம் அஸ்தமனத்துக்கு பிறகு நாம் எந்த பொருட்களை யாருக்கு கடனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நாம் ஒருத்தங்கக்கிட்ட ஒரு பொருளை கடனாக கேட்குறதும் நம்மக்கிட்ட மற்றவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஒரு பொருளை கடனாக கேட்குறதும் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயந்தான். அவசர தேவை அப்படின்னு சொன்னால் நாம் முதல்ல நாடுவது நமது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களை தான். ஏன் அப்படின்னா நமக்கு உதவுவதும் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம வழக்கமான விஷயமா இருக்கும்போது பணமாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி மாத கடைசியில் நாம் இல்லாத பொருட்களை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்பது உண்டு. ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த பொருட்களை எல்லாம் நாம் இப்படி கடனாக வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரியான பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தானத்தில் சிறந்தது அன்னம் வழங்குவது அப்படின்னு நாம் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒருவருடைய பசியை ஆற்றக்கூடிய இந்த அன்னத்தை நம்ம தானம் தானம் கொடுக்கறது மூலமாக நமக்கு பல்வேறு பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தானத்தை பற்றி புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுது. ஆனால் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அரிசியை அக்கம் பக்கத்தினர் கேட்டால் கொடுக்கக்கூடாது என வாஸ்து சொல்லுது. ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அரிசி சுக்கிர கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்டை வீட்டாருக்கு நீங்கள் அரிசியை கடனாக கொடுத்தா உங்களுக்கு சுக்கிர தோஷம் கிடைக்குமா? அதே போல் சுக்கிர தோஷம் காரணமாக உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுமா? எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் உள்ளவங்களுக்கு மனமும் உடலும் பாதிக்கப்படுமா? அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் கடுகு அல்லது எள் இதை வந்து தானமாக கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா கடுகு மற்றும் எள் சனி பகவானுக்கு உரிய தொடர்புடையது. அத்தகைய சூழ்நிலையில் அண்டை வீட்டாருக்கு ஒருபோதும் நாம் கடுகு எண்ணெய் இவையெல்லாம் கடனாக கொடுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனிக்கிழமைகளில் கடுகு எண்ணெயை கோவிலில் வழங்குவது நல்லது. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுப்பது அசுப பலனை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் கடுகு அல்லது எள் எண்ணெயை தானம் செய்வது அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் விலைக்கு வாங்குவது போன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பால் அல்லது தயிர். வாஸ்து மற்றும் ஜோதிடத்தின்படி பால் சந்திர கிரகத்தோடு தொடர்பு கொண்டதாக நம்பப்படுது. நாம் ஒருவருக்கு பால் அல்லது பாலால் செய்யப்பட்ட ஏதாவது ஒன்றை கடன் கொடுத்தா அது உங்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்துமா? சந்திரன் என்றால் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர். அந்த வகையில் நீங்கள் பால் அல்லது பால் சார்ந்த பொருட்களை நம்ம பக்கத்து வீட்டாருக்கு பகிரும் போது அது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கும் நல்லதை பக்கத்து வீட்டுக்கு பகிர்ந்து கொடுப்பதாக கருதப்படுது. எனவே ஒருபோதும் பால் அல்லது பாலில் செய்யப்பட்ட பொருட்களை சூரிய அஸ்தமனத்திற்கு பின் மற்றவர்களுக்கு பகிர்வதை தவிர்க்கிறது நல்லது. சரி, அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் எப்போதும் காணப்படக்கூடிய பொருட்கள்ல மஞ்சளும் ஒன்று. ஏன் அப்படின்னா மஞ்சள் இல்லாமல் எந்த ஒரு சமையலும் முழுமை அடையாது. இது மட்டும் இல்லாமல் மஞ்சள் உணவினுடைய சுவையை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நன்மையை கொடுக்கும். மேலும் மஞ்சள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பிரகஸ்பதி கடவுளுடன் தொடர்பு இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மஞ்சள் வியாழனுடன் தொடர்புடையது. எனவே மஞ்சளை தானம் செய்தாலோ அல்லது கடன் கொடுத்தாலோ குரு தோஷம் உண்டாகுமா. வியாழன் சிறந்த பலன் தரக்கூடிய கிரகம். எனவே சமையல் அறையில் வைக்கப்படக்கூடிய மஞ்சளை அண்டை வீட்டாரிடம் கடனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னும். அடுத்ததாக பூண்டு. கேது கிரகம் பூண்டு வெங்காயத்தோடு தொடர்பு உடையது. அண்டை வீட்டாருக்கு பூண்டு வெங்காயம் கடனாக கொடுத்தா உங்களுடைய வீட்டில் செழிப்பு நிற்குமா, அதனோடு பண பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னும் அதனுடன் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் இது சீர்குலைக்கும் எனவும் சொல்லப்படுது. எனவே சமையல் அறையில் வைத்திருக்கக்கூடிய பூண்டு வெங்காயத்தை மற்றவங்க கிட்ட நம்ம தானமாக கொடுக்காம இருக்கிறது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பூஜை அறையில் என்ன மாதிரியான பொருட்களை வைக்கலாம், என்ன மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது, அதே அது மட்டும் இல்லாமல் நாம் எந்த மாதிரியான பொருட்களை தானமாக கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.